Hello friends, welcome to Jmomskitchen. இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான unboxing வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஷேரிங் தான் இது. நான் வந்து இதை யூஸ் பண்ண ஆரம்பித்து எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னா இது வந்து பொறுமையாக நான் வந்து உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே வந்து ரெண்டல் ஹவுஸில் இருக்கவங்க எல்லாருக்குமே வீட்டில் வந்து ஆணி அடிக்கக்கூடாதுன்றது ஒரு பெரிய ரூலாகவே இருக்கும். எல்லா ஹவுஸ் ஓனர்ஸும் சொல்கிற ஒரு ரூல் தான். ஸோ சில ஹவுஸ் ஓனர்ஸ் சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் நம்மளுக்கும் வந்து போகிற இடத்துலலாம் ஆணி அடிக்கிறதுன்றது ஒரு கஷ்டமான விஷயமாகவே இருக்கும். எதுக்கு ஓட்டை போட்டுக்கிட்டு அப்படின்னு தோணும். ஸோ அதனால் அப்படி ஆணி அடிக்க தேவையில்லாமல் நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக செலவு கம்மியாக இந்த ஒரு ப்ராடக்டை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆணி அடிக்க தேவையில்ல, இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஆணி. ஸோ இந்த ஆணி வந்து யூஸ் பண்ணுறது எப்படி, இந்த இது என்னென்ன வகையில் நம்ம யூஸ் பண்ணலான்றதை நான் உங்களுக்கு இதிலே வந்து ஆட் பண்ணுறேன்.
ஸோ இந்த
இந்த ஸ்டிக்கர் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து ஆணி சொன்னேன் இல்லையா, இது வந்து ஒரு ஸ்டிக்கர் தான். இந்த ஸ்டிக்கர் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து செவுத்துலலாம் நம்ம வந்து ஒட்டிக்கலாம். நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் ஒட்டுறதுக்கு, ஏதாவது மாட்டி தொங்க விடுறதுக்கு, அப்படி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாடலில் தான் இது இருக்கும். இதுக்கு ஒரு ஸ்க்ரூவும் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூ கழட்டிட்டு நம்ம வந்து இதை செட் பண்ணிக்கலாம். ஸோ இதை யூஸ் பண்ணி நான் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே என்னோடய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் சூப்பராக அப்படியே இதில் வெயிட் தாங்குச்சு, நின்றுச்சு. இப்போ கூட அப்படியே இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வாங்கி உடனே வந்து அது யூஸ் ஆகுதா இல்லையா, யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு தெரியாமல் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி, எனக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நான் வாங்கி அது மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்கின உடனேவே நான் வீடியோ போட்டுருவேன் ஆக்சுவலாக. ஆனால் சில ப்ராடக்ட்ஸ் அதில் வந்து ரொம்ப மோசமான நிலைமையெல்லாம் ஆச்சு. ஸோ இதுவும் வந்து ஒரு மீஷோ ப்ராடக்ட் தான். ஆனால் இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனால உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை எந்த விதமாக யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கீ செயின் ஹோல்டர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஆல்ரெடி ஆணி இருந்தது, அதில் மாட்டி வச்சுருந்தோம். பட் இருந்தாலும் அந்த ஷோகேஷை வந்து க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது ரொம்பவே இது வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாகவே இருந்தது. அதனால் நம்ம இந்த ஹூக் வந்து நம்ம பாப்பா இப்போ மாட்டுறா பார்த்திங்களா, அந்த இடத்துல அந்த ஹூக் வந்து அந்த ஸ்டிக்கர் வந்து பேஸ்ட் பண்ணிட்டோம். பேஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து காய விட்டுடணும். ஆக்சுவலி குறைஞ்சது ஒரு பன்னெண்டு மணி நேரமாவது நம்ம ஒட்டிட்டு அப்படியே விட்டுடணும். அதை யூசேஜே பண்ணக்கூடாது. அதுக்கு பிறகு நம்ம வந்து என்ன மாட்டுறோமோ அதை மாட்டிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தம்பியோட ஷீல்டு எல்லாமே வந்து வச்சுருந்தான். அதுக்கப்புறம் இந்த டாலர்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஹூக் இங்கே வந்து ஃபிட் பண்ணிவிட்டு அது பக்கத்துலேயே வந்து அவனோட ஃபோட்டோஸ் எல்லாமே அடுக்கி வச்சுருந்தோம். ஸோ அது பக்கத்துலேயே மாட்டி வச்சா அழகாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அந்த அந்த மெடல் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ரிப்பனோடு வரும் இல்லையா, அந்த மெடல் வந்து இந்த மாதிரி இந்த ஹூக்கில் வந்து மாட்டி வச்சுட்டோம். ஸோ அதுவும் அப்படியே நம்ம வந்து எவ்வளோ வெயிட்டாக இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். சில்வர் மெடல், ப்ரான்ஸ் மெடல் இது எல்லாமே இருந்தது. ஸோ எதுவுமே வந்து எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அங்கேயே சூப்பராக செட்டில் ஆகிடுச்சு. ஸோ இது போல் வந்து நம்ம அங்கங்கே ஆணி அடிக்காமல் நம்ம செவுத்தை வந்து பா பாழாக்காமல் நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே இது வந்து செலவும் நம்மளுக்கு கம்மியாகும். அதே நேரம் நம்மளுக்கு வந்து அந்த பெயிண்ட்டும் வந்து வீணாக போகாது. ஸோ இது மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து இந்த ஸ்டிக்கர் ஸ்டாண்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது எவ்வளோ ரேட் ஆகுது என்னன்றதெல்லாம் நான் உங்களுக்கு இதில் உங்களுக்கு கொடுக்குறேன் இந்த வீடியோலேயே. உங்களுக்கு இந்த பிக்சரில் பார்த்தாலே தெரியும், இது வந்து பேக் ஆஃப் டென் பீசஸ் வரும். இது வந்து நான் எயிட்டி செவன் ருபீஸ். இதுலேயே வந்து எக்ஸ்ட்ரா ஆஃபர்ஸ்லாம் நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா செவன்ட்டி எயிட் ருபீஸ்க்கும் வாங்கிக்கலாம். இதுலேயே எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு போட்டிருப்பாங்க. அண்ட் நான் வாங்கினப்ப பார்த்திங்கன்னா இது நைன்ட்டி செவன் ருபீஸ். போன வருஷம் மார்ச்சில் நான் வாங்கியிருந்தேன். ஸோ அதில் எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலான்னு உங்களுக்கு சின்னதாக ஒரு பிக்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் மீஷோவில் இதை சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். அதில் கோடும் கொடுத்துருக்கேன், நீங்கள் அந்த கோடு வச்சு சர்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அன்பாக்சிங் தான். ரொம்பவே சிம்பிளாக ரொம்ப கம்மியான விலையில் நான் வாங்கின ஒரு ப்ராடக்ட் தான் இது. இதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட்டும் நான் வாங்கி ஒரு எட்டு மாதத்துக்கு மேலே ஆகுது. இப்போ வரைக்கும் நல்லாவே இருக்குது. ஆனால் இது மே மீஷோ கிடையாது, நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஆஃப்லைன் ஷாப்பில் பை பண்ணது. இது வந்து சூப்பரான ஒரு சிம்பிளான த்ரீ ஜார் மிக்சி தான். இது மிக்சி வந்து பார்த்திங்கன்னா எல்ஒய்எஃப் அப்படின்ற ஒரு கம்பெனியோட மிக்சி தான் இது. இது ஒரு சின்ன மிக்சர் கிரைண்டர், ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன கிச்சன் வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த மிக்சி வாங்கி யூஸ் பண்ணலாம். அண்ட் வந்து நம்ம வந்து பெரும்பாலும் வந்து வெறும் சட்னி, பொடிங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்க யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா தாராளமாக இந்த மிக்சியே போதும். நான் வந்து பெரும்பாலும் வந்து ஜூஸ் தான் ரேராக யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பெரிய ஜார் இதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ அது போதும். மற்றபடி நம்ம சட்னி வெரைட்டிஸும் ரசப்பொடி அந்த மாதிரி பொடி அரைக்கிறதுக்கும் சின்ன ஜார் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமே மூணு ஜார் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு மிக்சி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரிலையன்ஸ் டிஜிட்டல் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அதில் டிஜிட்டல் பஸார், அதில் தான் வந்து நம்ம வாங்கியிருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப காம்பேக்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெறும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சம்திங்க்கு தான் நாங்கள் இது வாங்கியிருந்தோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களும் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ரிலையன்ஸ் மார்க்கெட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள்.
எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லாவே இருக்குது, எந்த ப்ராப்ளமும் வரல இது வரைக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ப்ராடக்ட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தா இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, இல்லை நியூவாக இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதே போல் நீங்கள் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இனி நிறைய நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸாக நான் வந்து இப்போ கொடுக்க போகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நிறைய ஷா ஷார்ட்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். அண்ட் சாரீ வீடியோஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ நம்ம சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வீடியோஸும் இருக்கும். இதில் உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை கண்டினியூவாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டு இன்னொரு சூப்பரான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், டாட்டா, பபாய்.